ஹே டேஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, இது சரவணா விளாக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி காலையில் ஒரு 6 o'clock இருக்கும். எங்கள் கொத்துக்காருக்கு ஃபோன் பண்ணி வேலை இருக்கான்னு கேட்டேன். நம்ம ஊர் பக்கத்தில் தான் வேலை இருக்குது, கிளம்பி வந்துடும் அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7:05 அப்படிங்க அந்த டைமில் நான் கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்புன காட்டுக்கு 7:10க்கு பார்த்தீங்கன்னா நான் காட்டுக்கு போயிட்டேன். காட்டுக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே கும்மி போட்டிருந்தாங்க. ஒரு கும்மியில் பார்த்தீங்கன்னா பெரிய கும்மியில் எல்லா அளவுக்கு போட்டிருந்தாங்க. அங்கே போகிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் அங்கே தான் போய் ஃபஸ்ட்டு போய் வசதி போடலாம் அப்படின்னு போய் நின்ன ஒரு 4-5 பேர். ஆனால் அங்கே இடம் இல்லை. உடனே எங்கள் கொத்துக்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம், அந்த மாதிரி இங்கே இடம் இல்லை அப்படின்னு கேட்டங்காட்டி அவர் பார்த்தீங்கன்னா இல்லை எல்லாருமே ஒரே இடத்துல போட்டு விட்றீங்க, வேணாம் வேறு பக்கம் போட வேணாம், ஆள் ஆளுக்கு வந்து மடி பிடிங்கிட்டு வருவாங்க, காய் சீக்கிரம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னார். அப்போ நாங்களும் சொல்லி புரிய வைக்க பார்த்தோம். ஆனால் நாங்கள் இந்த மாதிரினா லேட்டாகி தான் வந்தோம். ஆல்ரெடி வந்து நிறைய ஆளுக்கு வந்துட்டாங்க. எங்களுக்கு இடம் வசி போடுறதுக்கு இடமும் இல்லை, கொஞ்சம் சிரமமாக இருக்குது, நாங்கள் பக்கத்து கும்மியில் போட்டுக்கிறோம் அப்படின்னா சொன்ன உடனே எங்கள் கொத்துக்கார்ட்ட என்ன நினச்சான்னு தெரில, ஃபோனை கட் பண்ணிட்டார். அப்புறம் பக்கத்தில் ஒரு தம்பி, நான் வா நாங்கள் போய் போடலாம், இடம் இல்லாமல் இடைஞ்சல் போட்டு எப்படி வேலை செய்கிறதுனா அப்படின்னு மாதிரி சொன்னால், சரி தம்பி அப்படின்ட்டு பக்கத்து கும்மியில் பார்த்தீங்கன்னா நானும் என் கூட இன்னொரு 5 பேர் வந்து பக்கத்து கும்மியில் வசி போட்டு உரிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் உரிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 8 o'clock இருக்கும். 8 o'clock பார்த்தீங்கன்னா டீ வந்துச்சு அப்படின்னு சத்தம் போட்டாங்க. ஆனால் டீக்காரன் அந்த இடத்துல ஆளையே காணோம். டீ வந்துச்சுன்னு சொன்னான்னு பார்த்தீங்கன்னா என்னடா டீ வந்துச்சுன்னு சொன்னாங்க, ஆனால் டீக்காரன் அங்கே வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டீக்கார் வந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆளும் போய் டீ குடிச்சிட்டு இருந்தோம். டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் உரிக்க தான் ஆரம்பிக்கணும். ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் தான் ஒரு வேலை செய்ய ஆரம்பித்தோம். டீ குடிச்சிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட கும்மியில் காய் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த காய் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏற்ற மாதிரி காய்களை பிரிச்சுட்டோம். பிரித்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை முடிஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா அது இருந்த காயெல்லாம் கொஞ்சம் சுருட்டி வசி பக்கத்தில் போட்டு மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பித்தோம் நாங்கள்லாம். இப்படி காய் பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 8:20 அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கும்மி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த கும்மியில் போட்டு தான் உரிக்கணும். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த கும்மியை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கால் பண்ணிவிட்டு கொஞ்சம் மழை வந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே ஈரமாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்துக்காரு கீழே மட்டையை போட்டு எண்ணி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு அந்த கீழே அந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உரிச்ச மட்டையை ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிவிட்டு அந்த ஈரம் வந்து அந்த மழை வந்து அந்த ஈரம் வந்து காயில் ஏறாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மட்டையை தரையில் போட்டு நல்லா கவர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக காய் எண்ணி விட்டோம். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே காய் எண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக வந்து காய் எண்ணி விட ஆரம்பித்தாங்க. காய் எண்ணி விட்டு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டையை போட்டு கவர் பண்ணணும். ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, எப்போ வேணால் மழை வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா காய் எண்ணி விட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டையை போட்டு மூடிட்டு தான் எந்திரிச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டாரு எங்கள் கொத்துக்காரரு. அதுக்கப்புறம் அந்த மட்டையை வந்து ஃபுல்லாக காய் எண்ணி பிறகு ஃபுல்லாக மட்டையை போட்டு கவர் பண்ணிட்டு தான் நாங்கள் எந்திரிச்சிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காய் நாங்கள் போட்டிருக்க காய் பார்த்தீங்கன்னா ஒரு 9:40க்கு அந்த மாதிரி தான் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா 10 o'clock ஆயிரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய் வசி கட்ட காயில் இழுத்து போடுங்க அப்படின்ட்டு பக்கத்து கும்மியில் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்து கும்மியில் வசி போட்டு உரிக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்து கும்மியில் நாங்கள் வசியும் போட்டோம். போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட போகலாம் அப்படின்னாங்க. தொட்டி அங்கே இருக்குது, தொட்டியில் போய் வந்து கை கழுவிட்டு அப்புறம் அங்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் சாப்பிட்ற நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிங்கன்னா யூடியூப் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணும். நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த மாதிரி வீடியோ போடுறோம் அப்படின்ட்டு. நம்ம சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்குற ஆளுகளாக இருந்தீங்கன்னா அவங்களுக்காக இதை சொல்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வீடியோ போடுறோன்னா, நான் டெய்லி வேலைக்கு போகிறேன், அந்த வேலையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நான் செய்கிறேன், அங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கன்னு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கேன். வேலை செஞ்சுருக்கும் போது ஒரு தம்பி சொன்னான், ஆனால் பணத்தை மிச்சம் பண்ணோன்னா பணம் மிச்சமே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நான் ஒரு 1 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் ஓர்சல் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருந்தான். டக்குன்னு வந்து எனக்கு ஒரு ஆரம்ப ஸ்டேஜில், அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ போட்டிருந்தேன் நான். அந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கண்டென்ட் எனக்கு க்ரியேட் ஆச்சு. அது இப்போ வரைக்கும் நடைமுறைப்படுத்த முடியல. ஆனால் இந்த டைம்லேயும் அதை நடைமுறைப்படுத்த முடியாது, ஏன்னா வேலை கம்மியாக இருக்குது. அது என்ன ஒரு கண்டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 டேஸ் இல்லாட்டி ஒரு 16 டேஸ், ஒரு 60 நாள் இல்லாட்டி ஒரு 100 நாள் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் ரூபா வந்து நம்ம வேலை செஞ்சு சம்பாரித்து அதை மிச்சம் பண்ணி காட்டணும் அப்படின்ட்டு ஒரு டார்கெட் மாதிரி வச்சு அதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டெய்லி வீடியோ போடலாம். அது ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறேன், எவ்வளோ மிச்சமாகுது, இது பார்த்திங்கன்னா ஒரு 100 நாளில் எவ்வளோ 1 லட்சம் ரூபா சேர்த்த முடியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அது இப்போ வரைக்கும் நடக்கலை. இப்போ வேலை கம்மி, ஓரளவுக்கு வேலை வந்து நல்லா திறக்க இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணி காட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. பார்க்கலாம், வருங்காலத்தில் அந்த மாதிரி வீடியோ வரும் கண்டிப்பாக. முன்னாடியே சொல்லியிருப்பேன் கிளைமேட் கொஞ்சம் மோசமாக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சுங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பக்கத்தில் மாட்டு சாலை இருந்துச்சு, அங்கே வந்து நின்றுட்டோம். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். மழை லைட்டாக தான் தூறிட்டு இருந்துச்சு, எல்லா அளவும் உரிச்சிட்டு தான் இருந்தாங்க. இப்போ எங்கள் கொத்துக்காரர் பார்த்திங்கன்னா காய் நனையக்கூடாது, காய்களுக்கு மட்டை போட்டு மூடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி அப்படின்ட்டு நாங்கள் காய்களுக்கு மட்டை போட்டு மூடிட்டு இருந்தோம். மூடிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுட்டு தான் இருந்தோம். அந்தளவுக்கு பெருசாக மழை இல்லை, ஆனால் லைட்டாக தூறல் விழுந்துகிட்டே தான் இருந்துச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா மழை அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சு. டக்கு டக்குன்னு அந்த காயெல்லாம் ஓர்சல் பண்ணிவிட்டு உரிச்சு காய்க்கெல்லாம் மட்டையை போட்டு கவர் பண்ணிவிட்டு போய் மாட்டு சாலையில் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் மழை விட்டுருச்சு. மழை வரும்போது பார்த்திங்கன்னா மணி 12 இருக்கும். அந்த டைம் பார்த்திங்கன்னா பக்கத்து கும்மி காலையில் சொல்லியிருப்பேன் பெரிய கும்மி போட்டு காய உரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த கும்மியில் பார்த்திங்கன்னா காய் முடிஞ்சிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டிருந்த கும்மியில் பார்த்திங்கன்னா எல்லா அளவு போட்டு எல்லாம் ஒட்டுக்கு சேர்ந்து காயை பிரிச்சுட்டாங்க. அவங்க எல்லா அழகு அதிகமாக வரும்போது காயை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காயை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற காயை உரிக்க ஆரம்பித்தோம்.
மழை பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தான் பேஞ்சிருக்கு. தோப்புக்குள்ளே அங்கங்கே தண்ணி நின்றுருந்துச்சு, தரை கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு. நாங்கள் காய் உரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த ஈரமெல்லாம் குறைஞ்சி ஒரு தரை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நார்மலாக இருந்துச்சு. மறுபடியும் ரெண்டாவது மழை வந்து பார்த்திங்கன்னா மறுபடி தரை ஈரமாயிடுச்சு. மறுபடியும் கீழே மட்டையை போட்டு கவர் பண்ணிட்டு தான் மறுபடி காய் எண்ண ஆரம்பித்தோம். காயெல்லாம் எண்ணி முடிச்சிட்டோம். காயெல்லாம் பார்த்திங்கன்னா மட்டை போட வேணாம், வண்டி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வந்துருச்சு. மேகமூட்டமெல்லாம் நல்லா கருமுசுன்னு இருந்துச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. மழை வந்தோன்னு பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக எல்லாருமே பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சிட்டே தான் அந்த காய்க்கு மட்டையை போட்டு மூடினாங்க. மூடிட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் மாட்டு சாலையில் போய் உட்காந்துட்டோம். மாட்டு சாலையில் உட்காரும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா மழை நல்லா பேஞ்சிட்டே இருந்துச்சு. மழை எப்படா விடும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ஆளும் உட்காந்து மழையவே பார்த்துட்டு இருந்தோம். மழை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் அதுக்கப்புறம் அதிகமாகிடுச்சு. நான் அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஓரளவுக்கு வெட்டாப்புட்டான்னு கிளம்பி வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வர வர பார்த்திங்கன்னா மழை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. நானும் பார்த்திங்கன்னா அங்கங்கே தூறல் வந்ததுங்காட்டி கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம், மழை வருதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேகமாக போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வண்டியில் வந்துட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.